இந்த முள் சீத்தாப்பழம் பறிச்சுட்டு வந்து ஒரு வாரம் இருக்கும். அரிசி பானைக்குள்ள வச்சு பழுக்க வச்சிருந்தேன். ஓரளவுக்கு பழமாகி இருந்தது. நான் வந்து இதை ஒரே ஒரு டைம் செங்காயா சாப்பிட்டுருந்தேன். அது ஓரளவுக்கு சாப்பிட நல்லா இருந்துச்சு. ஆனா இது பழமானதுக்கு அப்புறம் யாராலையும் ஒரு பழம் அளவுக்கு சாப்பிட முடிஞ்சா அவங்க பெரிய ஆளு தான். கண்டிப்பா அதோட டேஸ்ட்டை விளக்கணும்னா அது எப்படின்னே எனக்கு சொல்ல முடியல. அது புளிப்பு பாதி இனிப்பு பாதி, அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்டான டேஸ்ட்டாக இருந்துச்சு. என்னால் சுத்தமாக சாப்பிடவே முடியல. அப்படி மல்லு கட்டிக்கிட்டு சாப்பிடணும் அப்படின்லாம் ஒன்றுமே கிடையாது. இருந்தாலும் இது தைராய்டுக்கு ரொம்ப நல்லது தான். நானும் பல்ல கடிச்சிட்டு ஏதாவது சாப்பிட்டு ஒரு ரெண்டு மூணு பீஸை உள்ளே அமைக்கணும்னு பார்க்குறேன். என்னால் ஒரு பீஸ்க்கு மேலே நகர்த்த முடியல. இதுதான் அப்படி போயிடுச்சு. நம்ம சீத்தா பழத்தையாவது பழுத்திருக்கான்னு பார்ப்போம்னு பார்த்தேன். அது எப்படி பார்த்தோன்னா அப்படியே தான் இருக்குது. பெருக்கவும் இல்லை பழமாவும் ஆகல. பறிச்சு வைக்கணும்னு பார்த்தாலும் கீழே கலர் மாறணுமாமே, அதனால அதையும் அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். உடம்பு லைட்டாக பூசினா மாதிரி இருக்கேன்னு திரும்பவும் களத்தில் இறங்கிட்டு இறங்கிட்டேன். அதனால தான் பழத்தை களைஞ்சிக்கிட்டு இருந்தேன். இந்த ஒயர் கூட ஞாபகம் இருக்கா? அன்னைக்கு ஒயர் வாங்கி கொடுத்தேனே கூட போட, Black colour yellow colour orange கலர்னு. இந்த கூட தான் அன்னி போட்டது. நெல்லிக்காய் கூடன்னு சொல்லுவாங்க இதை. அது நெல்லிக்காய் மாதிரியே இருக்கும், சிறுநெல்லி மாதிரி. யூடியூப் ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி வீட்டில் சும்மா உட்காந்துருக்கமேனா ஆளுக்கு ஒரு கூடையா போட்டுக்கிட்டு இருப்போம். இந்த ஒயர் கூட நான் போட்டது, அதாவது பூஜை கூட. இது சிவன் கண் மாதிரியே இருக்கும், சிவன் கண் கூடன்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு ஏதாவது கைவினை பொருட்கள் செய்ய தெரியுமா என்னன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாடா.